Welcome Bangalore to Salem. இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக நான் வண்டியில் போயிட்டுருக்கேங்க. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ப்ளட் டெஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு கொஞ்சம் என்னுடைய பிபி லெவல் 160 இருந்ததுங்க. அதுக்கு டேப்லெட் ஏற்கனவே நான் சாப்பிட்டுட்ருக்கிறேன். அது கண்டினியூ பண்ண சொன்னாங்க. நான் அடிக்கடி டேப்லெட் சாப்பிட்றதில்ல, அப்பப்போ நிறுத்திடுவேன். ரொம்ப அதிகமாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு 2 மாத்திரை சாப்பிட சொன்னாங்க நைட்டு. அதனால் சரி, பிறகு பக்கத்தில் டிமார்ட் இருந்ததுங்க. டிமார்ட்டுக்கு போயிட்டு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு சும்மா அப்படி பார்த்துட்டு இருந்தாங்க. வீட்லேயும் மளிகை பொருளெல்லாம் இருக்குது, கொஞ்சமாக வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் டிமார்ட்டுக்கு வந்தேன். சும்மா கொஞ்சமாக ஒரு 2000 ரூபாய்க்கு அளவுக்கு தான் வாங்கினோம். ரொம்ப அதிகமாக ஒன்றும் வாங்கலை. சரி, வாங்கிட்டு அப்புறம் சும்மா அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு, அப்பளம் முக்கியமாக வேணுமா இருந்தது. அதனால் இது பார்த்தா இது அப்பளம் கிடையாது, வத்தல் வடகம். அதனால் சரி அப்பளம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்ருந்தேன். சரி, பெனாயில் அது அதெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி வச்சுட்டேங்க. பிறகு வீட்டுக்கு நான் வந்துட்டோம். வந்துட்டு காலையிலேயே செஞ்ச கீரை பொரியல், சாம்பார் இது இருந்தது, அதை நான் சாப்பிட்டுட்டேன். அப்புறம் ஒரு தூக்கம் தூங்கிட்டு எழுந்திரிச்சாச்சு. சாயங்காலம் வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு எங்கள் மருமகள் செஞ்சாங்க. இவ்வளோதாங்க. கீரை பொரியல் கொஞ்சம் இருந்தது. கீரை ரசம் வச்சுருந்தேன் காலையில். அந்த கீரை ரசம் பாருங்கள், அப்படியே இருந்தது. சூடு பண்ணுன்றதுக்காக வச்சுருக்கேன். இன்னொரு தடவை நாங்கள் நைட்டில் கூட சாப்பாடு சாப்பிடுவோம். இப்போ பாருங்கள், டேப்லெட் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இது டாக்டர் அம்மா எழுதி கொடுத்தாங்க. அந்த எனக்கு டேப்லெட்டும் சிரப்பும் கொடுத்துருக்குந்தாங்க. நான் ப்ளட் டெஸ்ட்டு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். இன்னும் 2 நாள் கழித்து போய் ப்ளட் டெஸ்ட்டு எடுத்துகிட்டு போய்ட்டு டாக்டர்கிட்ட கொடுத்து என்னன்னு பார்க்கணும். இப்போ பாருங்கள், டேப்லெட் ஒரு 2 நாளைக்கு மட்டும்தான் நான் வாங்கினேன். ரெண்டாவது நாள் போய் திரும்பி பார்க்கணும். Thank you for வாட்சிங் என் சேனல்.